எஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து result வந்து update பண்ணுவாங்க அப்படிங்கிற செய்தி உங்களுக்குள்ளே பரவிட்டே இருக்குது. அதில் ஒரு ரெண்டு மூணு எவிடன்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணிங்க. ஸோ அதை நான் அனலைஸ் பண்ணேன். அதை நான் வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களோட நான் ரியலைஸ் பண்ணதை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நீங்கள் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருந்தீங்க. இதை நான் வந்து லிங்க்கும் இருந்துச்சு அதில், அதை நான் வந்து உள்ள போய் பார்த்தேன், இதே மாதிரி இருந்துச்சு. பட் நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். நான் செக் பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி வந்து எதுவும் இல்லை. ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல விஷயம். இதில் என்ன இருக்குன்னா, login to form will be available only between ten seven twenty twenty four seventeen hours, அதாவது ஃபைவ் அஞ்சு மணிக்கு வந்து வரும், minutes to twenty four seven twenty twenty four eighteen hours six o'clock. அதாவது பத்தில் ஏழாவது மாதம் பத்தாம் தேதி, இன்றைக்கி பத்து இல்லையா, இதில் இருந்து இன்றைக்கி அஞ்சு மணியில இருந்தும் இருபத்தி நாலு ஏழா ஆறு மணி ஈவினிங் ஆறு மணி வரலும் இது அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் மற்றபடி வேறு எந்த இன்ஃபர்மேஷனும் இதில் இல்லை. ஆனால் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். நான் செக் பண்ணதில் இல்லை. ஒரு டைம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஓகே, அப்புறம் வந்து இந்த இதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க. நீங்கள் அதை செக் பண்ணதில் வந்து எதாவது வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியும், நான் இது என்னென்ன அப்படிங்கிற மாதிரி. இதில் என்ன uploading of final answer key and marks model S S A U D C grade limited department competitive examination twenty twenty. Okay, இது எப்போ வந்திருக்கு அப்படின்னா ஜூலை அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வந்து பத்து தேதி ஆயிடுச்சு இல்லையா. ஸோ இது வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து அப்லோடு பண்ணது தான். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அதை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம இருக்கிற பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Staff Selection Commission senior secretariat assistant upper division clerk, இது ரெண்டும் போஸ்ட். சீனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் இது எப்படி நம்ம குரூப் ஃபோரில் வந்து கீழே இருக்க போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இப்போ ஒரு டைப்பிஸ்ட்டை ஸ்டாண்ட் பண்ணாங்கன்னா அடுத்துக்கு மேலே போகிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது எனக்கு அவ்வளோவா தெரியல. பட் இது வந்து சொல்கிறேன். இப்போ தமிழ்நாடு போலீஸில் கான்ஸ்டபுளாக இருக்காங்க, அவங்க ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாங்களே, ஸோ அந்த இதுதான் இது. ஓகே, இதில் இங்கே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் டிபார்ட்மெண்டல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்டிசிஇன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது யார் எதுக்குன்னா இந்த senior secretariat assistant upper division clerk இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து எப்போ வேகன்சினா ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருடத்துக்கு உண்டான வேகன்சிக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் அந்த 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 போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. ஓகே, இது எப்போ எக்ஸாம் நடந்ததுன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. The staff has declare the result of paper two. Okay, இது ஒரு அனௌன்ஸ் பேப்பர் பேப்பர் டூவோட result எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த commission has upload the final answer key along with question papers. நம்ம வந்து முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அப்போ அஞ்சாந்தேதி வந்து இது அப்லோடு பண்ணாங்க. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள், நம்ம ரொம்ப பெருசாக லென்த்தியாக பண்ணுங்கிற அவசியம் இல்லை. சிம்பிளாக சொல்லணும்னா senior secretary assistant upper division clerk இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் L D C exam, limited departmental competitive exam, இதில் வந்து எக்ஸாம், அதாவது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. அதுக்குண்டான ஆன்சர் கீ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ ஏன் இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. உங்களுடைய வேகமும் ஒரு காரணம், ப்ளஸ் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்பை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணம். ஒரு வேளை result எதுவும் வந்துருச்சுன்னா நல்ல விஷயம். பட் தேவையில்லாமல் வந்து ஒரு ஒரு மனப்போராட்டம் அதிகப்படுத்துறதில் எனக்கெலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் உங்களில் நிறைய பேர் இப்படி கேட்டிருந்தீங்க அப்படின்னா சரி, திரும்ப திரும்ப ஒரு பதினஞ்சு இருபது பேர் என்கிட்ட கேட்டிருப்பீங்க. ஸோ ஒரு அப்போ அப்போ கொஞ்சம் கிளாரிஃபை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ நான் கொடுக்குறேன். All the best.